Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருக்கேங்க. உங்ககிட்ட ஹெல்ப் கேட்க போறேன். என்னன்னா, எங்க வீட்டுல ரொம்ப நாளா இந்த மரம் இருக்குங்க. இது மகிழம்பூ மரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சம்பிங் பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மரம் தான் இது மகிழம்பூ மரம். நீங்க நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த செடி வந்து எங்க வீட்டுல வச்சு நாலு வருஷம் ஆகுதுங்க. இன்னும் இதுல பூ எதுவும் பூக்கல. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா, உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சா, இதை ஏதாவது பண்ணணும், பூ வர்றதுக்கு ஏதாவது பண்ணணும்னு தெரிஞ்சா உங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மரம் உங்களுக்கு கிளியராக தெரியலன்னா நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கிட்ட போயிட்டு கூட காமிக்கிறேன். இது பேர் மகிழம்பூ மரங்க. சம்பிங் பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மரம் டைப்ல வரும், செடி டைப்ல வர்றது. இது மரம் டைப்ல வர்றது. இது வந்து எல்லோ கலர், பல கலர்ஸ்ல வரும். பட் ரொம்பவே சூப்பரான மரம். ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஒரு பூ வந்தாலும். எங்கள் வீட்டில் இன்னொன்று இருந்துச்சுங்க. அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அது இங்கே வந்து மங்கீஸ்லாம் அதிகமாக இருக்கும். அது மேலெல்லாம் களை எல்லாம் உடச்சி, இதுலேயே கூட ஒன்று உடச்சிருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி உடச்சி வச்சிருக்கு. நான் கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது பூ வரதுக்கு என்ன பண்ணணும், ஃபோர் இயர்ஸ் அது வச்சு சொல்கிறேன் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதாங்க அந்த மரம். ரொம்பவே அழகா இருக்கும். இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கும். இந்த மாதிரி ஷேப்ல இருக்கும் பார்த்தீங்களா. அப்படியே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். கண்டிப்பா கொஞ்சம் மறக்காம எங்களுக்கு சொல்லுங்க. பாருங்க எப்படி இருக்கு. எப்படிதான் இருக்கும் கலையெல்லாம் சாஃப்டா இருக்கும். அப்படியே ரொம்ப மெலிசா இருக்கு பாத்தீங்களா. அப்படியே எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் சொன்னா நல்லா கிளைச்சிருக்கு. வளர்றதெல்லாம் எல்லாமே பக்காவா இருக்குங்க. எல்லாம் உரம்லாம் போட்டு எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா என்ன பிரச்சனை, பூ மட்டும்தான் வரமாட்டுது. அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு, எதனாலன்னு சொல்லிட்டு தெரியல. ஒருவேளை இதுக்கு வேற ஏதாவது உரம் போடணும், இல்ல வேற ஏதாவது பண்ணணும்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற கமெண்ட் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க நிறைய விஷயம் ட்ரை பண்ணோம், அது எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. ஸோ அதனால உங்ககிட்ட நாங்க வந்திருக்கோம். நீங்க கண்டிப்பா ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா நான் எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் எங்களுக்கு எப்பவுமே கார்டு. அவங்க சொல்றதுதான் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் நீங்க எனக்கு சொல்லியிருக்கீங்க. நிறைய வீடியோஸ்ல நீங்க கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க. அதெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. நிறைய பேர் வேற வேற வீடியோஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த ரிக்வஸ்ட்டும் நாங்க எடுத்துக்கிட்டு அந்த வீடியோஸும் போட்டிருக்கோம். பாருங்க கண்டிப்பா சேனல்ல. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த மரம். இது சும்மா கொஞ்சம் சின்ன இடத்துல வச்சா கூட சூப்பரா வந்துருங்க. இது சம்பிங் மரம், மகிழம்பூ மரம் சொல்லுவோம் இல்லையா அது.
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மறக்காம உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் ஆணி அடிக்கணும், கத்தியில லைட்டா கீறி விடணும் அப்படின்லாம் சொல்றாங்க. நாங்க அதையும் ட்ரை பண்ணலாம் தான் இருக்கோம். பட் மரத்தை டச் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா வீட்லயே வளர்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. சின்ன செடியை வச்சு இப்ப இவ்வளவு பெரிய மரமா மாறி இருக்கு. அது கொஞ்சம் அந்த மாதிரி எல்லாம் ஆணியெல்லாம் அடிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வேற ஏதாவது ஏதாவது உரம் போடணும், வேற ஏதாவது நாங்க பண்ணா ஈஸியா அதுல பூ வரும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா சொல்லுங்க. ஏன்னா டூ இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு இப்ப வச்சு.
பட் நாங்க வாங்கிட்டு வந்த இடத்துல இந்த சைஸ்ல தான் இருந்துச்சு. அவங்கள்ட்ட கேட்டதுக்கு வரும் தான் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் சொல்லுங்க. Thanks friends, thanks for வாட்சிங்.